மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள், ஆனால் மாறுவதற்கு யாரும் தயாரா இல்லை. ஏன்னா மாற்றத்துக்குள்ள போனா குத்துது, குடையுது, வலிக்குது, கஷ்டமா இருக்கு. ஏன்னா உங்களை மாத்தும் போது உங்களோட ஆட்டிடியூடு, கேரக்டர், சிந்தனை, செயல், நேச்சர் எல்லாம் மாறுது. எல்லாம் மாறும்போது ஆளே வேற மாதிரி தெரியுது. உங்களை உங்களுக்கே டிஃப்ரெண்டா தெரியுது. அது உங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா பழைய குருடி கதவை தோடின்னு போய் வீணா போறதுக்கு தான் உங்களுக்கு தோணுதே தவிர உங்களை மாற்றிக்கொள்வதற்கு உங்களுக்கு தோன்றுவது கிடையாது. ஏன் மாற்றுக்கு? இப்ப பல பேர் என்னை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, நோட் பண்ணிருக்கீங்களா நீங்க? என்னை பார்த்தா வெறுப்பா பேசுவான், தப்பு தப்பா கமெண்ட் போடுவான். இவங்களை நான் வெறுக்கல, அவன் என்ன பிரச்சனை அவங்க கிட்ட இருக்குன்னு சொல்றேன். என் பேச்ச கேட்டா அவனும் மாறிடுவான்னு பயம், அதனால கேட்க மாட்டான். ஏன் பேச்ச கேட்க கேட்க கரெக்டா இருக்கும். கேட்க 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 என்னன்னா உள்ள பதிஞ்சுக்கிட்டே வரும். ஒரு கட்டத்துக்கு மேல ஏதோ ஒரு தன்மை இருக்குல்ல, உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு தன்மை, ஒரு ஞானத்தன்மை இருக்குல்ல, அது அதாவே மாற ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் அந்த உடலுக்கும் அந்த மனதிற்கும் பிடிக்காது. ஏன்னா அது நான் வாழ்ற தத்துவம், இந்த சித்தாந்தம், இந்த கோட்பாடு தான் சரின்னு நினைச்சு வாழுவான். அப்ப என்னை உள்ள நுழையவே விடுறது இல்ல. உள்ள நுழைஞ்சாதான் ஆபரேஷன் பண்றது. உள்ள நுழையவே உள்ளன்னா எங்க இருந்து ஆபரேஷன் பண்றது? அந்த காரணத்துக்காகத்தான் சொல்றேன், மாறுவதற்கு உண்டான அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னா தன்னை அழித்துக் கொள்ளுது. Spirituality is like getting into the fire. Spirituality is like getting into the fire. But don't worry, it won't burn you. But it will burn what are all not you. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. புரியுதா? அது நான் என்ன சொன்னேன்னு தமிழ்ல சொல்றேன், மறுபடியும் வரேன் உங்களுக்கு தமிழ்ல சொல்றேன். ஆன்மீகம் என்பது நெருப்புக்குள் நடந்து சென்று வெளியே வருவதை போன்றதான். கீழே இருக்கிற நெருப்புல இல்லைங்க, ஃபுல்லாவே நெருப்பா இருக்கு, அதுக்குள்ள நடந்து வெளியே வர முடியுமா? ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் என்ன ஆவீங்க நீங்க? நினைச்சாவே பயமா இருக்கு, இதுல எங்க உள்ள போய் வெளியே வர்றது. ஆனால் இதை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லைன்றான். ஏன்? இந்த நெருப்பு உங்களை அழிக்காது. எந்த நெருப்பு? ஆன்மீகம் எனும் நெருப்பு உங்களை அழிக்காது. ஆனால் எதெல்லாம் நீங்கள் இல்லையோ அதையெல்லாம் அழிச்சு காலி பண்ணிருமா. அப்ப எதெல்லாம் நீங்க இல்லையோ அதெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னா அப்ப எது மிஞ்சும்? ஆன்மீகத்துக்குள்ள வரீங்க, சில பல புரிதலுக்குள்ள வரீங்க, சில பல புரிதல் உங்களுக்குள்ள வருது. வந்ததுக்கு அப்புறம் அதுல பயணம் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அழிச்சுக்கிட்டே வரும், கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கே தெரியாம அழிச்சுக்கிட்டு வரும். உடம்பெல்லாம் சூடா இருக்கும், கண்ணெல்லாம் ரெட்டா இருக்கும், அழுதுகிட்டு இருப்பீங்க, காதுல இருந்து புகை வரும். சில நேரத்துல காரணமே இல்லாம ஒரு உயிர் கஷ்டப்படுற நினைச்சு அழுதுகிட்டு இருப்பீங்க. சில நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. Process, everything is process. Kundalini ஏறுதா குண்டுமணி ஏறுதான்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் ஏறுது, ஏறாம கூட போகுது. இந்த வினாடியில் மாற்றம் நிகழும். உங்களுக்குள்ள ஞானம் வர்றதுக்கு இந்த இந்த வினாடி போதும். இது கூட ஜாஸ்தி, ஆஃப் செகண்ட் போதும். எப்படி நடக்கிறது எல்லாமே சரியாதான் நடக்குதுன்றத அந்த புரிதல் வர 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 வரதான் முதல்ல வேகம் குறைஞ்சு பக்குவ நிலையை அடைவீங்க. இல்லைன்னா சான்ஸே கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஞானம் வந்தால்தான் விடுதலை கிடைக்கும், விடுதலை கிடைத்தால்தான் மோட்சம் அல்லது முக்தி கிடைக்கும். இது ரெண்டும் கிடைச்சதுனா தான் அடுத்த பிறவி எடுக்க மாட்டீங்க. இல்லைன்னா இதை கத்துக்கிறதுக்காகவே மறுபடியும் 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 இங்கு வந்து பிறப்பீர்கள். இந்த ஆன்மீக தீ என்பது எதெல்லாம் நீங்கள் இல்லையோ அதையெல்லாம் சுட்டு அழித்து விடும்ன்றார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. அப்ப எதெல்லாம் நீங்க இல்ல, நீங்கன்ற ஒண்ணே இருக்காதங்க. அப்ப என்ன ஆகும்? கம்ப்ளீட்டா நீங்க டெஸ்ட்ராய் ஆயிருவீங்க. ரொம்ப பியூரான, ரொம்ப பக்குவமான, சக்தி வாய்ந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவன் மட்டும்தான் அங்க இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்க அங்க. இது புரிஞ்சுக்காதனாலதான் இப்ப இவ்வளவு பிரச்சனை. இந்த உலகத்தில் நல்லா கவனிக்கணும், இந்த உலகத்தில் மனிதன் என்ற ஒருவன் இல்லை, விலங்கு என்ற ஒன்று இல்லை, பறவை என்ற ஒன்று இல்லை, கல் என்ற ஒன்று இல்லை, மண் என்ற ஒன்று இல்லை, உடலினுடைய உறுப்புகளும் இல்லை, நல்லதும் இல்லை, கெட்டதும் இல்லை, இருளும் இல்லை, ஒளியும் இல்லை, பகலும் இல்லை, வெளிச்சமும் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது. இது எதுவும் இங்க இல்லைன்றத உணர்றதுக்குண்டான இந்த பயணம் தான் இந்த ஆன்மீகம்.